மாநில அரசுக்கு நிதிங்கிறது தமிழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுடைய நிதி. நிறைய நேரம் நமக்கே வந்து புரியாதவங்ககிட்ட போய் எத்தனை நாளைக்கு அரசியல் பண்றதுன்னு சில பத்திரிகை நண்பர்கள், சில அரசியல் தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை குறிப்பிட்டு நான் சொல்றேன், எதுவுமே இல்லாம, எந்த கஷ்டத்தையும் பார்க்காம, எந்த மெரிட்ல போய் எங்கேயும் நிக்காம, எந்த பரீட்சை எழுதாம, லைன்ல போய் நிக்காம, கஷ்டம்னா என்னன்னு தெரியாம, ஏழைன்னா என்னன்னு பார்க்காம, அந்த born with silver spoon அப்படிங்கிற அடிப்படையில் கட்சியினுடைய தலைவராயிரலாம். அவங்க கிட்ட நாம வந்து டிபேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழ்நாட்டில் இல்ல. நான் இவ்வளவு டாக்ஸ் கட்டினேன், நீ திரும்ப எனக்கு எவ்வளவு ஒரு கவர்மெண்ட் எனக்கு கொடுத்து நீ எனக்கு சொல்லு. எட்டரை கோடி மக்கள் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா how can they run government? உத்தராகண்ட்கார சொல்றான், ஆஹா இல்ல இல்ல நான் வந்து நாளைக்கு பாகிஸ்தான் டெரரிஸ்ட்டை ஸ்டாப் பண்ண மாட்டேன், என்னுடைய உத்தராகண்டுக்கு வரணும் மட்டும் கேட்பேன் டெரரிஸ்ட்டை, தம்பி பாகிஸ்தான் டெரரிஸ்ட் நீ உத்தராகண்ட் போறியா, நீ தமிழ்நாடு போறியா, தமிழ்நாடா நீ இந்த பஸ் ஏறி போய்க்கப்பா. ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன் தெரிய மாட்டேது. சில விஷயங்கள் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு சில விஷயங்கள் வருது, அது புரிய மாட்டேது.
கடந்த வாரத்துல அதிமுகவின் சார்பாக அதிமுகவின் மூத்த தலைவர் கே பி முனுசாமி அவர்கள் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணார். என்னன்னா, மத்திய அமைச்சர்கள் வந்து இங்க ஆய்வு நடத்துறதுக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு தவறான நடைமுறை, இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வழக்கமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சிக்கு எதிரான கருத்தாகவே ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அதாவது தலைமைக்கு எதிரான ஒரு கருத்தாகவே அது பார்க்கப்படுது. ஏன்னா மத்திய அமைச்சர்கள் இங்க ஆய்வுக்கு வருவதை திமுக வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாக தான் கட்சியினுடைய நிலைப்பாடு இருக்கிறதாக பார்க்கப்படுது. மத்திய அமைச்சர்கள் ஆய்வுக்கு வரலாமா? அப்கோர்ஸ் நீங்க பாரதிய ஜனதாங்கிறதுனால நீங்க வரலாம் என்றுதான் நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நியாயமான காரணங்கள் இருக்கிறதா? இந்த இருவேறு கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
துரைமுருகன் அவர்கள் வந்து பல விஷயத்தை பார்த்தவர், எல்லாம் பார்த்திருக்காரு, பல அரசுகளோடு வேலை செய்திருக்கின்றார். ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னா என்னன்னு தெரியும், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னுடைய புரோட்டோகால் தெரியும். இன்றைக்கும் நம்மளுடைய கேபினெட் மந்திரிகள் தமிழகத்துக்கு வர்றாங்கன்னா அவங்களுடைய புரோட்டோகால் எங்கே இருக்குது, சிஎம் எங்கே இருக்காங்க, ஒரு கேபினெட் மினிஸ்டர் எங்கே இருக்காங்க, அஃப்கோர்ஸ் சிஎம்க்கு மேலே இருக்காங்க. ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வர்றாங்க அப்படின்னா சிஎம்க்கு கீழே மிச்ச அமைச்சர்களுக்கு மேலே இருக்காங்க. இது வந்து புரோட்டோகால், இது வந்து ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்ல. அதற்காகத்தான் அது போட்டே வச்சிருக்காங்க. இது அரசியலமைப்பு சட்டம். இந்தியாவில் எந்த மூலையிலும் நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்கன்னா he can go and inspect anything concerning his ministry, அவங்களுடைய துறை சம்பந்தமாக எங்கே வேணாலும், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மத்திய அரசனுடைய திட்டங்கள். ஏன்னா union of union council of ministers அப்படிங்கிற அர்த்தத்தில் is part of the cabinet. அந்த கேபினெட் தான் ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ். அவங்க டிசைட் பண்ணுறாங்க பட்ஜெட் மூலமாக எவ்வளோ பணம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், கேரளா கொடுக்கணும். அதை இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. தமிழ்நாடு வர்றாங்கன்னா அந்த அமைச்சருக்கு புரோட்டோகால்ல எங்க இருக்கணும், கேபினெட் மினிஸ்டர்னா சிஎம்க்கு மேலே இருப்பாங்க, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னா சிஎம்க்கு கீழே மற்ற அமைச்சர்களுக்கு மேலே இருப்பாங்க. ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போனால் எப்படி அந்த பிரசிடென்ட்ஸ் இருக்கணும் எல்லாம். அதனால் முனுசாமி அண்ணனுக்கு இது தெரியாதது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எம்எல்ஏவா பணி செஞ்சிருக்காங்க, ராஜ்யசபால இருந்திருக்காங்க, டெல்லி போயிருக்காங்க.
ராஜ்யசபால இருந்திருக்கும்.
பல டைம் எங்களுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவரே சந்திச்சு பல கோரிக்கைகளை வச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு இந்த பேசிக் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நடைமுறை தெரியவில்லை என்பது கொஞ்சம் நகைச்சுவையாக தான் இருக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் இதுல இன்னொரு விமர்சனமும் வைக்கிறாங்க, மத்திய அரசுக்குன்னு ஏது நிதி, மாநிலத்திலிருந்து தானே நீங்க டாக்ஸ் கலெக்ட் பண்றீங்க, எங்களுடைய வரியை வாங்கி எங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் யார் நாட்டாமை செய்வதற்கு என்று சில குரல்களும் எழுறதை பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே லாஜிக்ல நாம பார்க்குறோம் அப்படின்னாங்க, மாநில அரசுக்கு நிதி எது? மாநில அரசுக்கு நிதிங்கிறது தமிழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுடைய நிதி. அதில் அண்ணாமலையும் கொடுத்துருக்கான். அண்ணாமலை மாதிரி ஒரு ஐம்பது லட்சம் பேர் பிஜேபியில் இருக்காங்க. அண்ணாமலை இருக்கிற கட்சியில ஒரு மூன்று எம்எல்ஏக்கள் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒரு ராஜ்யசபா எம்பி முருகன் அவங்க இருக்காங்க. அதே போல இந்த லாஜிக்கை நம்ம அப்படியே கீழே எடுத்துக்கிட்டே போனா கடைசியில் எப்படி பேசுவாங்கன்னா, கரூர்லேருந்து எவ்வளோ நிதி கொடுத்தோம், கோயம்புத்தூர்லேருந்து எவ்வளோ கொடுத்தோம், சேலத்துலேருந்து எவ்வளோ கொடுத்தோம், நான் கொடுத்த நிதியில நீ திரும்ப கரூருக்கு எவ்வளோ கொடுத்த, கோயம்புத்தூருக்கு எவ்வளோ கொடுத்த, ஈரோட்டுக்கு எவ்வளோ கொடுத்தேன். இது எதுவுமே அரசியலமைப்பு சட்டம். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனைங்க. பாலிடிக்ஸ் வந்த பிறகு the quality of conversation எவ்வளோ புவராக இருக்குனாங்க. நிறைய நேரம் நமக்கே வந்து புரியாதவங்ககிட்ட போய் எத்தனை நாளைக்கு அரசியல் பண்றதுன்னு சில பத்திரிகை நண்பர்கள், சில அரசியல் தலைவர்கள். பெரிய பிரச்சனைன்னா அந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்னுடைய பெரிய பிரச்சனைனாங்க, படிக்காம வந்துடுறாங்க. டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்னா பிறந்த உடனே வீட்டில் ஒரு ரூம்ல பிறந்துடுறீங்க, அப்பா தாத்தா வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்க, ஏதோ அப்படியே பணம் கிணம் கொடுத்துக்கிறேன், எங்கேயோ போய் எங்கேயோ எக்ஸாம் எக்ஸாம் எழுதி ஒரு டிகிரி வாங்கிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை குறிப்பிட்டு நான் சொல்றேன், எதுவுமே இல்லாம, எந்த கஷ்டத்தையும் பார்க்காம, எந்த மெரிட்ல போய் எங்கேயும் நிற்காம, எந்த பரீட்சை எழுதாம, லைன்ல போய் நிற்காம, கஷ்டம்னா என்னன்னு தெரியாம, ஏழைன்னா என்னன்னு பார்க்காம, அந்த born with silver spoon அப்படிங்கிற அடிப்படையில் கட்சியினுடைய தலைவராயிடலாம். அவங்க கிட்ட நாம வந்து டிபேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழ்நாட்டில் தள்ளப்பட்டிருக்கோம். பிரைம் மினிஸ்டர் அவர்கள் டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் ஏன் சாபக்கேடுன்னு சொன்னார்னா இது ஒரு காரணம். புரியாதவர்கள் தான் டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ல தலைவர்கள் அங்கே உட்கார்ந்துருக்காங்க. நம்ம அடுத்து நிறைய விஷயங்கள் பேசும்பொழுது, சில நாம குறிப்புகள் எடுத்து பேசும்பொழுது எப்படி இதெல்லாம் இவங்களுக்கு புரியுது, புரியலையா, இல்லை வேணும்னே பேசுறாங்களா? டாக்ஸேஷன், ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன் என்ன? ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டாக்ஸேஷனுடைய முதல் ஃபண்டமெண்டல், டாக்ஸ் இருக்கிறவங்க நிறையா சம்பாதிக்கிறவங்க டாக்ஸ் கொடுக்கும் பொழுது ஓவரால் சொசைட்டியுடைய வெல்ஃபேரை உயர்த்தும் பொழுது, இப்போ அமெரிக்காவில் California is the richest state. இப்போ கலிஃபோர்னியாவை மட்டும் நீங்கள் தனியாக பிரித்து ஒரு நாடாக போட்டிங்கன்னா அது உலகத்தினுடைய எட்டாவது பொருளாதார நாடாக வரும். ஆனால் கலிஃபோர்னியாக்காரன் வந்து இல்லை, நான் தான் ரிச்சஸ்ட்டு, டெஸ்லா எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட வந்து இந்த கம்பெனி இருக்குது, ஆப்பிள் இருக்குது, கூகுள் எல்லாம் எங்கிட்ட தான் இருக்குங்க பே ஏரியாவில், நான் வந்து உனக்கு வந்து டேக்ஸ் கொடுக்க மாட்டேன்னா ஒரு வெர்மெண்ட்டோ அல்லது ஒரு ஃப்ளோரிடாவோ அல்லது இன்னொரு பார்ட்டோ எப்படி அமெரிக்கா உயரும்? எல்லாம் சேர்ந்து ஒரு நாட்டை உயர்த்துறாங்க. ஒரு நாடு ஒரு லெவலுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா அந்த நாட்டினுடைய ஓவரால் வளர்ச்சி வந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆகும். ஏன்னா நீங்கள் அந்த ஆர்குமெண்ட் பார்த்தா கூட கலிஃபோர்னியாவில் வேலை செய்கிறவங்க யார்? இன்னொரு மாநிலத்திலேருந்து வந்து கலிஃபோர்னியாவில் வேலை செய்கிறாங்க. அதே ஆர்குமெண்ட் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழக அரசு சொல்றது இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் வட மாநிலத்துக்காரங்க வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க. Maybe the numbers might be more. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்முடைய முண்டாசு கவிஞன் பாரதியார் சொன்னது போல கடலையெல்லாம் தாண்டி எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க. அதனால அந்த ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டாக்ஸேஷனே புரியாம சில ஆர்குமெண்ட் இங்க வைக்கிறாங்க. இப்போ அதே ஆர்குமெண்ட்டை ஒரு சிட்டிசன் எடுத்தானா, தமிழ்நாட்டில் இல்லை நான் இவ்வளோ டேக்ஸ் கட்டினேன், நீ திரும்ப எனக்கு எவ்வளோ ஒரு கவர்மெண்ட் எனக்கு கொடுத்து நீ எனக்கு சொல்லு. எட்டரை கோடி மக்கள் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா how can they run a government? Kongu பகுதி அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா how can they run a government? இல்லை சவுத் tamilnadu கேட்குறாங்கன்னா how can they run a government? அதனால் ஒரு ஒரு யூனியன், ஒரு ஃபெடரல் செட்டப், ஒரு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதனுடைய அடிப்படையே வந்து எல்லோரும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து ஒரு பெரிய ஒரு லட்சியத்திற்காக ஒரு நாடாக இருக்கிறோம் அப்படிங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இன்னைக்கு இதே ஆர்குமெண்ட் பார்த்தா உத்தராகண்ட்ல ஒன் சிக்ஸ்த் ஆஃப் பாப்புலேஷன் ஆர்மியில் இருக்காங்க. உத்தராகண்ட்கார சொல்றான், ஆஹா இல்லை இல்லை நான் வந்து நாளைக்கு பாகிஸ்தான் டெரரிஸ்ட்டை ஸ்டாப் பண்ண மாட்டேன், என்னுடைய உத்தராகண்டுக்கு வரணும் மட்டும் கேட்பேன் டெரரிஸ்ட்டை, தம்பி பாகிஸ்தான் டெரரிஸ்ட்டை நீ உத்தராகண்ட் போறியா நீ tamilnadu போறியா, தமிழ்நாடா நீ இந்த பஸ் ஏறி போய்க்கப்பா. Punjab one fifth of the state ஆர்மியில் இருக்காங்க, ஒன் ஃபிஃப்த் ஆஃப் ஃபேமிலியில் ஒருத்தர். பஞ்சாப் இதே லாஜிக் எடுத்து tamilnadu வந்து army contribution one of the lowest நம்ம. இப்படி ஒரு ஒருத்தரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா how can we run a country? இல்லை நான் ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக இதை கேட்குறேன், ஆர்குமெண்ட்டுக்காக இல்லை நான் வந்து என் ஸ்டேட்டை மட்டும்தான் நான் பாதுகாப்பேன். ஸோ இதில் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு காமனாக வந்து ஒரு நாடு, ஒரு படை, அதற்கு ஒரு ஒரு ஆர்மி யூனிட்டை உருவாக்கியிருக்கோம். அவங்க இந்தியா அப்படிங்கிற பார்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அதனால் இது ரொம்ப கேலி கூத்தா போயிருது. சில நேரம் நம்ம ஆர்குமெண்ட் இன் tamilnadu ரொம்ப கேலி கூத்தா போயிருது. ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன் தெரிய மாட்டேங்குது. சில விஷயங்கள் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு சில விஷயங்கள் வருது, அது புரிய மாட்டேங்குது.